கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த அருமையான காலை வேளையிலும் ஆஸ்கார் யூடியூப் சேனல் மூலமா உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையிலும் ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ள போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். வேத புஸ்தகத்துல முப்பத்தி நான்காவது அதிகாரத்துல அதுல ஐந்தாவது வசனத்தை நம்ம எல்லாம் சேர்ந்து வாசிக்க போகிறோம். வாசிக்கிறேன். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த இந்த சங்கீதத்தை எழுதினது தாவீது. ஆனால் எழுதப்படும் பொழுது அவர் சொல்லுகிறார், அவர்கள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார் பாருங்க. அவர்கள்னா யாரு அப்படின்னா, தாவீதுக்கு முன்பாக விசுவாசத்தோடு ஓடின பரிசுத்தவான்கள் தான் அந்த அவர்கள். ஆ ஆதாம் முதற்கொண்டு ஓ அவருக்கு முன்னாக ஓடின சாமுவேல் வரைக்கும் அவர்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, மேகம் போன்ற திரளான சாட்சிகளை கர்த்தர் வைத்திருக்கிறார்னு புதிய ஏற்பாட்டில் எழுதியிருக்கிறபடி தாவீதுக்கு முன்பாக ஓடினவர்கள் ஏராளமான பேர். அவர்களை பார்த்துதான் தாவீது சொல்லுகிறார், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்கள் வெட்கப்படவில்லை. தாவீது ஒரு முறை அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின பொழுது எழுதப்பட்ட சங்கீதம் இது. கர்த்தர் அவனுடைய முகத்தையும் பிரகாசமாக்கினார். இப்பொழுதும் கூட நமக்கு ஒரு கேள்வி இருக்கிறது, நோக்கி பார்க்கிறதுனா என்ன? நோக்கி பார்த்தங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? பாருங்க, தேவன்ட ஜெபிக்கிறது ஒரு அனுபவம், தேவன்ட விண்ணப்பம் பண்ணுங்கிறது ஒரு அனுபவம், தேவனிடத்தில் கெஞ்சுகிறது ஒரு அனுபவம். அதற்கு பெயர் தான் நோக்கி பார்த்தல். பாருங்க, நூற்றி இருபத்தி மூணாம் சங்கீதத்தை எடுத்து வாசி பாருங்களேன். அந்த நூற்றி இருபத்தி மூணாம் சங்கீதத்துல இரண்டாம் வசனம் இப்படி எழுதியிருக்கிறது, இதோ வேலைக்காரனுடைய கண்கள் தன்னுடைய எஜமானுடைய கையை நோக்கி இருக்குமா போல, ஒரு வேலைக்காரியினுடைய கைகள் கண்கள் தன்னுடைய எஜமாட்டியின் கைகளை நோக்கி இருக்குமா போல, என்னுடைய கண்கள் உம்முடைய இரக்கத்தை கொடுக்கிற வரைக்கும் நோக்கி இருக்கிறது என்று பக்தன் பாடுகிறான். ஆம் தேவ பிள்ளைகளே, இதுதான் விண்ணப்பம், கெஞ்சல், தேவ சமூகத்துல மன்றாடுதல். இந்த நோக்கி பார்க்கிற அனுபவம் யாருக்குள்ள இருக்கிறதோ கர்த்தர் அவர்களுக்கு பதில் தருகிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, பதில் கொடுக்கிற தேவனாய் கர்த்தர் இருக்கிறார். இரக்கம் கிடைக்கிற வரைக்கும் ஜெபிக்கிறது, கர்த்தர் அற்புதம் செய்கிற வரைக்கும் ஜெபித்தல். கர்த்தாவே எனக்கு ஒரு இரக்கம் செய்தருளும் என்று கேட்கிற கேட்டு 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 தேவ சமூகத்துல மன்றாடுகிறார்களே, இந்த மன்றாட்டின் ஆவியை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற இந்த காலை வேளையில தேசங்களுக்காக மன்றாட, குடும்பங்களுக்காக மன்றாட, ரட்சிக்கப்படாதோருக்காக மன்றாட என் தேவ பிள்ளைகள் நீங்கள் ஆயத்தமாக இருங்கள். மன்றாடுதல் என்றால் ஒரு மணி நேரம் அல்ல, ஒரு ரெண்டு மணி நேரம் அல்ல, திரளான நேரம் தேவ சமூகத்துல காத்திருக்கிறது. பாருங்க, ஒரு முறை லோத்துவும் அவருடைய மனைவி பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாக்கும்படி ஆபிரகாம் தேவ சமூகத்துல கெஞ்சுறதை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? அதற்கு பேர் தான் நோக்கி பார்த்தல். ஆம் தேவ பிள்ளைகளே, ஆபிரகாம் இரவு முழுவதும் கர்த்தருடைய சமூகத்துல கேட்கிறான், ஆண்டவரே, ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்துல, ஆண்டவரே அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்காதீங்க, அப்படி அழிக்கிறதா இருந்தா ஒருவேளை ஐம்பது நீதிமான்கள் இருந்தால் அழிக்காமல் இருப்பீரோ அப்படின்னு ஆரம்பிக்கிறான். பின்னும் பேச துணிகிறேன் அப்படின்னு மறுபடியும் கேட்கிற, அஞ்சு நீதிமான்கள் குறைஞ்சா, முப்பது நீதிமான்கள் இருந்தா, பத்து நீதிமான்கள் இருந்தா அப்படின்னு தேவ சமூகத்துல கெஞ்ச ஆரம்பிக்கிறான் பாருங்க, இரக்கம் கிடைக்கிற வரைக்கும். ஆம் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் அவனுடைய அவனுடைய மன்றாட்டை கர்த்தர் அங்கீகரித்தார். அவன் மூலமாக கர்த்தர் லோத்தையும் அவனுடைய குடும்பத்தையும் பாதுகாத்தினார். ஆம் தேவ பிள்ளைகளே, நீங்கள் மன்றாட ஆரம்பிங்கள். தேவனே இரக்கம் செய்யுங்க, அற்புதம் செய்யுங்க, நீங்க இல்லாட்ட நாங்க ஒண்ணுமே இல்லை என்று தேவ சமூகத்துல கெஞ்ச ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் தர ஆரம்பிப்பார். நோக்கி பாருங்கள், உங்க முகங்களும் பிரகாசிக்கப்படும். உங்க முகத்துக்கு முன்பாக இருக்கிற வெட்கம் ஓடி போகும். ஜெபிக்கலாம். எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையிலும் வசனத்தை தியானிக்க எங்களுக்கு உதவி செய்ததுக்காக நன்றி, நன்றி அப்பா. கேட்டிருக்கிற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. உங்க நாம மாத்திரமே மகிமை அடையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் உள்ள பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.